வணக்கம். மத்திய அரசு இந்தி மொழியை முதன்மையான மொழியா மாத்த அரும்பாடுபட்டுட்டு வருது. இதுக்கு தமிழகத்துல கடும் எதிர்ப்பு இருக்கு. ஏற்கனவே சாலையோரமா இருக்கிற கிலோமீட்டர் கல்லுல தமிழ் மொழி அழிக்கப்பட்டு ஹிந்தியில எழுதியிருக்கிறது சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. அதே போல தமிழ் மொழியை சென்னை உயர்நீதிமன்றம் வழக்காடு மொழியை அறிவிக்க முடியாதுன்னு உச்ச நீதிமன்றத்தை காரணம் காட்டி மத்திய அரசு புறக்கணிச்சது. இப்படி இருக்கும்போது தமிழக மக்களுக்கு அதிர்ச்சி தரும் வகையில சென்னை ஏர்போர்ட்ல இருக்கிற இன்ஃபர்மேஷன் போர்டுல தமிழ் மொழி நீக்கப்பட்டது. தமிழ், ஆங்கிலம், ஹிந்தின்னு மூணு மொழிகள்ல இன்ஃபர்மேஷன் வந்துட்டு இருந்த நிலையில திடீர்னு ரெண்டு மொழிகள் மட்டும்தான் இடம்பெற்றது. தமிழ் மொழி நீக்கப்பட்டது. இதனால அதிர்ச்சியான பயணிகள் எதிர்ப்பு தெரிவிச்சதுனால இன்ஃபர்மேஷன் போர்டுல தமிழ் மொழி இடம்பெற்றது. இப்படி இருக்கும்போது டெல்லியில மாணவர்களோட தேர்வு பயத்தை போக்கும் கருத்தரங்குல பிரதமர் மோடி கலந்துகிட்டாரு. இதுல அவர் பேசும்போது சான்ஸ்கிரிட்டை விட தொன்மையான மொழி தமிழ், மாணவர்கள் தமிழ் மொழியை கற்றுக்கொள்ளாதது வருத்தம் அளிக்குதுன்னு சொல்லியிருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.